Hello friends, welcome to Banus kitchen recipes. இன்றைக்கி நம்ம மேங்கோ மாசா ட்ரிங்க்ஸ் செய்கிறத பார்க்க போகிறோம். இத்தனை நாள் கடையில் வாங்கியிருப்பீங்க. வாங்க நம்ம இன்றைக்கி வீட்டிலே செய்யலாம். மாம்பழம் 2 எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் பங்கனப்பள்ளி மாம்பழம் எடுத்துருக்கிறேன். ஒட்டு மாங்காய் ஒன்று எடுத்துருக்கிறேன். மாம்பழத்தில் தோலெல்லாம் சீவி சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. மெஷர் பண்ணால் 2 கப்பு வரணும். மாங்காவின் தோல் சீவி சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணால் பாதி கப் இருக்கணும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் மாம்பழம் 2 கப் ஆட் பண்ணிக்கோங்க. மாங்காய் அரை கப் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி 1/2 லிட்டரு சேர்த்துக்கோங்க. சர்க்கரை 1 கப் 200 கிராம் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஸ்டவ்வை ஆன் பண்ணுங்கள். சர்க்கரை நல்லா கரைஞ்ச பிறகு ஒரு கொதி வரும். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு மூடி போட்டு மூடி மிதமான சூட்டில் 15 நிமிஷம் நல்லா மாம்பழத்தை சர்க்கரை பாகில் வேக விடுங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பாருங்கள். பாருங்கள், மாம்பழம் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு சர்க்கரை பாகில். இப்போ சர்க்கரை பாகும் மாம்பழமும் நல்லா முழுமையாக ஆறட்டும். இப்போ வடிகாட்டிக்கலாம். சர்க்கரை பாகு மட்டும் அப்படியே இருக்கட்டும். நம்ம மாம்பழத்தை மட்டும் எடுத்து ஒரு மிக்சியில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் கூட மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. மாம்பழ விழுது ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து அப்படியே சர்க்கரை பாகு தண்ணியில் ஆட் பண்ணிக்கோங்க பவுலில். விஸ்கு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பீட் பண்ணுங்கள். நல்லா அடித்து விட்டிங்கன்னா எந்த கட்டிகளும் இருக்காது. மறுபடியும் 1 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது 200 ml. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வடிகாட்டிக்கோங்க. வடிகாட்டின பிறகு பாருங்கள், ஒரு திப்பியும் இருக்காது. ஏன்னா நம்ம நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். கரண்டியால் இது மாதிரி கிளறி பாருங்கள், ஒரு திப்பியும் இல்லை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சுருங்க.
இப்போ ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து பார்க்கலாம். மேங்கோ மாசா ட்ரிங்க்ஸ் பாருங்கள், கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துருக்கு, க்ரீமியாகவும் இருக்குது. இப்போ வாங்க ஒரு கிளாஸில் சர்வ் பண்ணலாம். மேங்கோ மாசா ட்ரிங்க்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் அதிக காசு கொடுத்து கடையில் வாங்காதீங்க, வீட்டிலே செய்யுங்க. 2 மாம்பழத்தில் நம்ம 1 லிட்டருக்கு மேலே மாசா ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் அடுத்த ரெசிபிகளும் அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.